ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை அமிலம் தயாரிக்கலாங்களா? செடிகளுக்கு நம்ம இதை அடியுரமாகவும் கொடுக்கலாம், அதே சமயம் ஸ்ப்ரேவும் பண்ண முடியும். மீன் அமிலம் மாதிரி இதுவும் ஒரு வளர்ச்சியூக்கி தான். முக்கியமாக இது கால்சியம் பற்றாக்குறையை சரி பண்ணும். நான் இதில் வினிகர் ஊற்றியிருக்கேன். வினிகர் எக்ஸ்பைரி ஆயிடுச்சின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க, அதை தான் இதில் ஊற்றியிருக்கேன். 4 முட்டையை இதில் போட்டிருக்கேன். நான் உடச்செல்லாம் விடலை, அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். என்ன தான் வினிகர் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம அதை செடிகளுக்கு உபயோகப்படுத்தலாம். நாம் அதை சாப்பிட்றது தான் தப்பு. இப்படி எக்ஸ்பைரி ஆன வினிகர் யூஸ் பண்ணுறதுனால நான் இன்னும் கொஞ்சம் கூட என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக என்கிட்ட கொஞ்சம் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழங்களை மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து எடுத்து இதில் போட்டுக்க போகிறேன். ஒருவேளை இதை போடும்போது அந்த பாட்டில் பத்தாமல் போச்சு அப்படின்னா நம்ம பாட்டில் மாற்றிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாமா? இது கூட முட்டை அமிலத்தை வினிகர்லையா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. முட்டைகள் மூழ்கிற அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு விட்டு பண்ணுறது தான் முட்டை அமிலம். அதில் தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்படி தண்ணி ஊற்றாமல் பண்ணும்போது தான் அந்த முட்டைகள் இருக்கிற ஓடு எல்லாமே கரைஞ்சி நம்மளுக்கு கால்சியம் சத்து அதிகமான ஒரு முட்டை அமிலம் கிடைக்கும். அப்படின்னா இப்போ நான் பண்ணுற மெத்தட் தப்பானா? தப்பு கிடையாது. நான் ஆப்பிள் சீடர் வினிகர் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வினிகர்னு சொன்னதுனாலேயே நார்மல் சிந்தட்டிக் வினிகரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது நம்ம சாப்பிடக்கூடிய வினிகர். இதை வேஸ்ட் ஆகிறதுனால நம்ம அது ரொம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்கோங்கிறதுனால அதையும் வச்சு உபயோகமாக இந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இதை பண்ணியிருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழம் இதில் நல்லா போட்டாச்சு. நம்ம ஒரு குச்சி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி விடணும். அப்படி கலக்கும்போது முட்டைகளை உடச்சி விட்டுறக்கூடாது. நம்ம அந்த முட்டையோட ஓடு தானாக அந்த இதில் கரையணும். இது நல்லா கரைஞ்சி ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 45 நாள் விட்டுறணும். அதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடாது. அது ஓடெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இந்த முட்டைகளையும் உடச்சி விட்டு நல்லா கலக்கிட்டு வடிகட்டி எடுத்து அதில் நம்ம வெல்லம் கலந்து உபயோகப்படுத்தலாம். இப்போ இந்த மாதிரி பாட்டிலை போட்டு நல்லா மூடி வைக்கும்போது கண்டிப்பாக இதுக்கு மேலே சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு வச்சிடணும். ஏன்னா உள்ளே கேஸ் ஃபார்மேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். அது எக்ஸஸ் ஆகும்போது சில சமயம் இந்த பாட்டில் பட்டுன்னு வெடிச்சிரும். அதுக்கு பதிலாக நாமளே குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுட்டோம் அப்படின்னா எக்ஸஸ் ஃபார்மேஷன் இருக்கும்போது லைட்டாக அது வெளியில் வந்துடும். நம்மளுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Happy gardening.